It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த சீசனில் வந்து நிறைய இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்து ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாராட்டியே ஆகணும். ஸோ அந்த வகையில் இப்போது வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. ஸோ இப்போது இந்த வீட்டுக்குள்ளே ஆல்ரெடி ஒரு அன்பு கேங் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் இன்னொரு கேங் வந்து ஃபார்ம் ஆகுறது வந்து பார்க்க முடியுது. இன்றைக்கி நடந்த இன்சிடெண்ட்டில் வந்து பார்க்க பார்த்திங்கன்னா நியாயத்து பக்கம் வந்து அதாவது சபரி வந்து அந்த மாதிரி புஷ் பண்ணது வந்து யாருக்குமே உடன்பாடு இல்லை. ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த வீட்லேயும் வந்து கேங் இருக்குது அப்படிங்கிறத வெளிப்பட்ட ஒரு நாள் இன்றைக்கி தான். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா வந்து விஜய் பார்வதி கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசுகிற விஷயங்கள்லாம் வந்து பார்த்துருந்தோம். அதே மாதிரி விஜய் பார்வதிக்கு இன்னொரு பக்கம் சப்போர்ட்டாக வந்து கமருதீன் வந்து இருந்தார். ஸோ திவ்யாவும் வந்து விஜய் பார்வதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இது எல்லாமே வந்து பார்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அதாவது வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டாக வந்தவங்களுக்கு மூணு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு கேங்காக செயல்படுறாங்க, அது வந்து இன்றைக்கி கண் எதிரில் வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி கனியக்கா, சபரி, எஃப்ஜே, ரம்யா, விக்கல்ஸ் இவங்க எல்லாருமே ஒரு கேங்காக இருக்காங்க இந்த வீட்டுக்குள்ளே. ஸோ அந்த கேங்கை நம்ம உடைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரஜின், திவ்யா கணேஷ் அண்ட் சாண்ட்ரா இவங்க மூணு பேரும் வந்து டிஸ்கஷனில் வந்து இறங்குறாங்க. ஸோ இந்த ஒரு டிஸ்கஷனில் நாம் அதாவது இந்த ஒரு பிளானில் நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போகிறது என்ன அப்படின்னு சொல்லி இது சாண்ட்ரா தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து நம்ம கம்ருதீனையும் விஜய் பார்வதியும் இன்க்ளூட் பண்ணிப்போம். ஸோ நாம் அஞ்சு பேர் சேர்ந்து இந்த ஒரு சம்பவத்தை எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து வித்தியாசமான ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு காம்போவாக இருக்குது. இப்போது இந்த அஞ்சு பேரும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் செம ஸ்ட்ராங் அப்படிங்கிறத வந்ததுலேருந்து ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. பிரஜின் மட்டும் இன்னும் அவருக்கான ஒரு நேரம் வரல. பட் அந்த ப்ராங்கில் அவரும் வந்து நல்லா தெரிஞ்சனால இப்போ அஞ்சு பேருக்குமே வந்து இந்த சீசனில் ஒரு முக்கிய பங்கு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு கேங்கை தான் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போ இவங்க கேங் விசஸ் அன்பு கேங்கு. இப்போ இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாமினேஷனில் ஃபஸ்ட்டு தூக்குவோம். இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க வந்து மற்றவங்கள வந்து தூக்கிட்டு இருந்தாங்க இத்தனை நாளாக. அதனால தான் பிரவீன் இந்த மாதிரியான டிசர்விங் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்து வெளியே போனாங்க. ஆனால் நாம் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போது நாம் அஞ்சு பேரும் பேசி அவங்கள வந்து தூக்குறோம், அன்பு கேங்கை தூக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ளே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணி இப்போ அதில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து திவ்யாவும் ஓகே சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ திவ்யா இவங்க எல்லாருமே போய் விஜய் பார்வதி அதுக்கப்புறம் கமருதீன் இவங்கக்கிட்ட வந்து பேச போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களும் ஓகே சொல்லுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பட் இது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இவங்களை கம்பேர் பண்ணும்போது ஆக்சுவலாக இந்த சைடு இப்போ இந்த கேங் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க கம்பேர் அன்பு கேங் கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா எஃப்ஜேவும் ஏதாவது டக்குன்னு வாயை விட்டு ஏதாவது பண்ணிடுறாங்க. கனி அக்காக்கிட்டையும் அந்த ஒரு பொட்டன்ஷியல் இப்போ வரையுமே பெருசாக தெரியல இந்த கேமில். இப்போ வந்த நாள் முதல் இப்போ வரையுமே அவங்கள அவங்கள வச்சு ஒரு கண்டென்ட் அப்படின்னு சொல்லி எதுவுமே பேசுகிற மாதிரி வந்து நடக்கலை. சபரியும் வந்து ரொம்ப சுகர் கோட் பண்ணி இப்போ வரையுமே வந்து அப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு. ரம்யா எதுக்கு இருக்காங்கன்னே வந்து தெரியல வீட்டுக்குள்ளே சும்மா. ஸோ விக்கல் விக்ரம் இன்றைக்கி அவர் வேறு ஒரு ஃபேஸை வந்து காட்டினார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து இருக்காங்க. ஸோ இதில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. பட் இந்த கேங் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுறாங்க. பட் இது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.